இதோ இருக்கே ஒரு போட்டு
வணக்கம் Mangayar Ulagam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எல்லோரும் எங்கள் தங்க வீட்டுக்கு வந்திருந்தோங்க. அங்கே பழைய ஞாபகங்கள் எல்லாமே கல்லாங்கா விளையாடலான்னு உக்காந்தோம்.
சமையலறை போட்டிருந்தேன்ல, சாப்பாடு தண்ணி ஊற்றி.
ரொம்ப ஜாலியாக இருந்தது. சின்ன வயசில் இதுதாங்க நிறைய விளையாடுவோம். அப்போல்லாம் வந்து நமக்கு வேறு எந்த கேமும் கிடையாது.
ஸ்டாண்டிங் கேகேஹெச் இரநூத்தி அறுபத்தாறு வெறும் ஒயிட்.
இது பல்லாங்குழி, பாண்டி எல்லாமே வந்து ஒரு கூட்டாக விளையாடுற விளையாட்டாக இருக்கும். அந்த ஒற்றுமையாகவே விளையாடி பழகி போச்சு. இப்போ இருக்க பிள்ளைங்களுக்கு வீடியோ கேம் வச்சுட்டு உட்காந்துடுறாங்க, கையில் செல்லு எடுத்துக்கிட்டு.
எடுத்துன்னு வந்துட்டியா?
அந்த தனிமைப்பட்டே விளையாடுறாங்க. விளையாட்டு கூட தனிமையாக விளையாடுறாங்க.
இங்கே சார்ஜர் தொங்குது பாரு, அது போட்டு பாரு.
அந்த நினைவுகள்லாம் சகோதரிகள்லாம் ஒன்றா விளையாண்டாங்க.
என் புள்ள எடுத்தா எல்லாத்தையும் அவன் எங்கேயோ உடனே கரெக்டாக பேனா எடுத்து கொடுத்தா, ஸ்கேல் எடுத்து கொடுத்தா தேடாமல் ஒன்று ஒன்றும்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் என்ன பிளான் பண்ணிருக்கோன்னா, ஒரு எவ்ரி டூ மந்த் ஒரு ஒரு சிஸ்டர்ஸ் வீட்டில் மீட் பண்ணி ஜாலியாக இருக்கிறதுன்ற முடிவு பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஒரு தங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். உண்மையிலே இது நல்லா இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி விளையாடிருக்கீங்களா? உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன எங்களுக்கு எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்நாள் இனிய நாளாகட்டும், நல்லதே நடக்கட்டும்.
இன்னும் ஒன்று சொல்கிறாங்களே, இன்றைய நாள் இன்றைய நாள் நமது நாளை என்னவோ ஒன்று சொல்கிறாங்க தமிழ்.
பாய்.